என்ன பண்றா மாதவி?
சொல்லுமா, ஃபோன் பண்ணிருந்தியா, என்ன விஷயம்?
ஆமாண்டி, நீ அங்க நடக்கிறதெல்லாம் வச்சு சொன்ன போது எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுடி. அத சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னம்மா யோசனை?
ஏண்டி, நீ எதுக்கு அங்க போன?
இது என்ன கேள்வி? தேவ அழிக்கிறதுக்கு தானே?
ஆனா அந்த பிரபுங்கிறவன் உனக்கு அந்த வேலையே இல்லாம செஞ்சிருவான் போல இருக்கு.
இப்போ நீ என்ன சொல்ல வர?
பின்ன என்னடி, அந்த பிரபு பவித்ராவை தான் பக்கம்லாம் இழுத்துக்கிட்டான். தேவுக்கு வர வேண்டிய பிசினஸ் எல்லாம் தான் பக்கம் இழுத்துக்கிறான். இப்படியே போச்சுன்னா தேவ் ஒண்ணும் இல்லாம போண்டி ஆயிருவான் போல இருக்கே.
அதனால என்ன?
இந்த பார், எல்லா விதத்திலையும் தோத்து போனவனை அழிச்சி நமக்கு என்னடி லாபம்?
இப்ப என்னம்மா சொல்ல வர?
ஏய், தேவ் பவர்ஃபுல்லா இருக்கும்போதே உன் கையால அவனை அழிக்கணும். அதுதான் நம்ம லட்சியம்.
மா, தேவ அழிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்ளோ கஷ்டத்துலயும் போராடிக்கிட்டு இருக்கேன். அது புரியலையா?
ம்.
நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஹலோ.
ஹலோ பவித்ரா, நான் பத்மினி பேசுறேன்.
ஆ சொல்லு பத்மினி.
நான் உடனே உங்களை தனியா சந்திச்சு பேசணும்.
அப்படியா, சரி மீட் பண்ணலாம். நான் இப்போ ஆஃபீஸில் இருக்கேன். நான் இப்போ உடனே கிளம்பி கோயிலுக்கு வந்துடுறேன். நீ அங்கே வந்துரு, சரியா?
கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
ஆ சரி, ஓகே. சார் கேட்டா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுங்க.
Okay madam.
Padmini, என்ன இவ்வளோ அவசரமா வர சொன்ன? என்ன பிரச்சனை?
மாதவி அவங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்ததை நான் மறைஞ்சிருந்து கேட்டேன். தேவ் மாமாவை அழைக்கணும்னு ரெண்டு பேரும் என்னென்னமோ திட்டம் போடுறாங்க. அது என்னன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியல. அவங்களால மாமாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க முயற்சியை தடுத்து தேவ் மாமாவை காப்பாத்தணும். என்ன பவி யோசிக்கிறீங்க?
இல்ல, அவங்க திட்டம் என்னன்னு தெரியாம நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு? நீ போய் தேவ்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நானோ பாண்டியனோ மாதவிய பத்தி ஏதாவது சொன்னா அவர் கோவத்தை எங்க மேலதான் காட்டுவாரு.
தேவ் இப்ப மாதவிய பத்தி என்ன மனநிலையில இருப்பாரோன்னு எனக்கு தெரியல. ஆனா எங்க மேல வெறுப்போட தான் இருக்காரு. தப்பான ஆளுங்களை தான் பக்கத்துல வச்சுக்கிட்டா அதோட பலனை அவர் அனுபவிச்சுதானே ஆகணும். இப்பவும் அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஆனா அவங்களாலதான் இப்படி நடக்குதுன்னு அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. சொல்லியும் புரியல, பட்டும் தெரிஞ்சுக்கலனா நம்ம என்னதான் பண்ண முடியும்? நீயே சொல்லு.
எனக்கும் புரியுது. ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் நம்ம அமைதியா இருக்கலாமா? நீங்களும் பாண்டியன் சாரும் இதுல உடனே தலையிடணும்.
சரி, நான் பாண்டியன் கிட்ட பேசுறேன். நீயும் நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ.
ஓகே, நான் அப்படியே செய்யறேன்.
பயப்படாத பத்மினி, எந்த ஒரு தகவல்னாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. நான் உனக்கு வேண்டிய அத்தனை ஹெல்ப்பும் பண்றேன். சரியா?
ம்.
அவளோட அருமை தெரியாம நீங்க அவளை தூக்கி குப்பை தொட்டில போட்டீங்க. பொக்கிஷம் தெரிஞ்சு நான் பவித்ராவை பூஜை ரூம்ல வச்சிருக்கேன். பூஜை ரூம்ல மட்டும் இல்ல, இங்க என் இதயத்துல வச்சிருக்கேன். பவித்ராவை என் ஒய்ஃப் ஆக்கிக்க போறேன்.
ஐயோ ஐயோ, என்னங்க ஆச்சு?
Sorry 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 sorry.
எழுந்துருங்க மெல்ல.
என்னாச்சு?
யோ, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறே நீ?
இல்லைங்க, வேற ஒரு டிஸ்டர்ப் மூட்ல வந்துட்டேன்.
அடிபட்டு படல இல்ல? என்னது டிஸ்டர்ப் மூட்ல வந்தியா? எதிரில ஆள் வரது தெரியாம மோதிட்டு டிஸ்டர்ப் மூட்ல வந்தியா?
என்னங்க, யாராவது வேணும்னு பண்ணுவாங்களா? இஷ்டத்துக்கு பேசுறீங்க.
இங்க பாருடா, காரை கொண்டு வந்து இடிப்பாரா, நாங்க அடக்கமா பேசணுமா? இப்ப அவருக்கு அடிபட்டு கால் உடஞ்சி போச்சுல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம்ல, யார் பணம் கொடுப்பா?
ஐயோ, பணம் தானுங்க, நான் தரேங்க. பெரியவரே, இதை வச்சுக்கோங்க.
யோ குடியா, உங்களுக்கு ஏன் சார் வீண் சிரமம்?
வேணா நானே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன் அவரை.
நான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு மருந்து வாங்கி தரேன்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, சாருக்கு வழி ஓடியா, போங்க போங்க, ஓரமா போங்க போங்க சார், நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க சார், தள்ளி நில்லுங்கம்மா. நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஒருத்தக்கிட்ட இருந்து காசை பிடுங்க எவ்வளோ எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. வந்த வரைக்கும் லாபம். இந்தையா சரக்கு வச்சுக்க.
ஏப்பா நாங்களும் இருக்கோம்.
நீ பாட்டுக்கு போற.
இது வேறயா? ஆ
என்ன 100?
குடு 100 ரூபா. வாடி, இதெல்லாம் ஒரு காசு.
இதுக்குதான் இவ்வளவு கஷ்டப்பட்டமாக்கும்.
ஓ இங்க வாயா.
ஆ
கார்ல விழுந்தது நானு, காசை நீ எடுத்துட்டு போவியா? குடியா.
கை கட்டினது பை கட்டாமல் போச்சே.
சாம்பார் இருக்குமா? பவி, ஏன் இவ்ளோ நேரம்?
ஆபீஸ்ல நிறைய வேலை இருந்துச்சு அண்ணி, முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
சரி, நீ உள்ள போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம்.
அப்பா சாப்பிட்டாருல்ல?
இல்ல பவி,
ஏன்?
தெரியல என்னமோ கோவம். மத்தியானமும் சரியா சாப்பிடல, இப்பவும் வேண்டான்னுட்டாரு. நானும் சாப்பிடுங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாரு.
அப்பா, அப்பா,
ம்,
என்னப்பா என்ன கோவம் உங்களுக்கு? சரி, என்ன கோவம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை நீங்க சாப்பாட்டுலயே காட்டுவீங்க. இப்படி நீங்க சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? அதுவும் மெடிசின்ஸ் வேற சாப்பிடுறீங்க. எந்திரிச்சு வாங்க, வந்து சாப்பிடுங்க. என்னாச்சு?
விடுமா, இந்த வீட்டில் யார் சொல்றதும் காதுல விழமாட்டேங்குது. சரி, பாண்டியன் சொன்னாலாவது கேப்பியான்னு அவரை பேச சொல்லி அனுப்புனேன். நீ அவரை பேச விடாமையே தடுத்துட்டியாமேம்மா. தங்க கூண்டுல இருக்கிற கிளியாட்டம் இருக்க மாட்டேன்னு சொன்னியாமேம்மா. அம்மா, நாம சுதந்திரமா தான் இருக்கணும். அதுக்காக பறந்துகிட்டே இருக்க முடியுமா? கூண்டுக்கு திரும்பி வந்து தானே ஆகணும். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பிட்ட.
இங்கேயே உன்னை சுத்தி 4 பேர் இருக்கோம்மா. 4 பேருக்கும் 4 விருப்பங்கள், கருத்துக்கள். சிலதை நீ ஏத்துப்ப, சிலதை நீ மறுப்ப. அதுக்காக கோவச்சுக்கிட்டு நான் வீட்டை விட்டு போயிடுறேனா? இல்ல நீ தான் போயிட்டியா? குடும்பம்னு வரும்போது கோபதாபங்களை காட்டினா கூட விட்டு கொடுத்து அனுசரிச்சுதாம போறோம். சொந்த வீட்டில் எப்படியோ அப்படிதானே வாழ போற வீட்லயே இருந்தாகணும். சில விஷயங்களே நீ பிடிவாதம் பிடிக்கலாம். நம்மளை விட எதிராளி பிடிவாதம் பிடிக்கும்போது நாம இறங்கித்தானே போகணும். அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. தேவ் ஒன்றும் அந்த அளவுக்கு கூண்டு கிளியா உன்னை நடத்தலையேம்மா. கல்யாணத்துக்கு அப்புறமும் மனைவியா வீட்டில் அடங்கி இருக்கணும்னு சொல்லலையே. உனக்காக ஆபீஸ்ல ஏதேதோ செய்யணும்னு நினைச்சாரு. பவி, மனசுல நீ ஒரு முடிவு எடுத்துட்டம்மா. அதுல நீ பிடிவாதம் வைராக்கியத்தோட இருக்க. முன்னெல்லாம் அப்பா எது சொன்னாலும் கேட்ப. உனக்கு பிடிக்காத விஷயத்தை நானும் கேட்க மாட்டேன், அது உனக்கு நல்லா தெரியும். அப்பெல்லாம் அப்பா மகளுக்குள்ள ஒரு பிடிப்பு இருந்துச்சு. ஆனா இப்ப அதுவும் உனக்கு இப்ப வேலை கிடைச்சதும் நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்பா பேச்ச மட்டும் இல்லை, யாரு பேச்சையும் நீ கேட்க தயாரா இல்லை. வீட்டுக்குள்ள இருந்துட்டு தினம் தினம் வேதனைப்பட்டு என்ன நானே வருத்திக்கிறத விட நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா. அந்த முடிவை நீ ஏத்துக்கணும்.
என்ன முடிவுப்பா?
ஒரு ஆர்ஃபனேஜ் பார்த்து என்ன அங்க சேர்த்து விட்டுரு. நான் பாட்டுக்கு அங்க நிம்மதியா இருந்துக்கிறேன். நீ இங்க சுதந்திர பறவையா இருந்துக்கம்மா. நான் போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஏன்பா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா, அப்பா உனக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். மன்னிக்கிறது மனுஷ குணம், பழி வாங்கிறது மிருக குணம். என் பொண்ணு எப்பவும் மனுஷியா இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா.
அப்பா, நானும் மன்னிக்க தயாரா தான் இருக்கேன். ஆனா நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றதுதான்ப்பா என்னால ஏத்துக்க முடியல.
இல்லம்மா, நீ சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா. உன்கிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. சீக்கிரமா ஒரு ஆர்ஃபனேஜ் பார்த்து என்ன அங்க சேர்த்து விட்டுரு. நான் அங்க போய் நிம்மதியா இருப்பேம்மா.
I love you.
Yes yes. பூஜை ரூம்ல மட்டும் இல்ல, இங்க என் இதயத்துல வச்சிருக்கேன். பவித்ராவை என் ஒய்ஃப் ஆக்கிக்க போறேன்.
தேவ், என்னடா இது? ஏன்டா இப்படி தூங்காம முழிச்சிட்டு இருக்க? பேய்ங்க தான் ராத்திரி தூங்காம ஒலாவிட்டு இருக்கோம். நீ என்ன பேயா? ம், போ, போய் தூங்கு போ. உடம்புக்கு ஏதாவது வந்து தொலை போகுது, போடா.
ஆமா, என் மேல உனக்கு ரொம்ப தான் அக்கறை. எனக்கு என்ன ஆனா உனக்கு என்ன? போய் உன் வேலையை பாரு.
ஏண்டா உன் மேல எனக்கு அக்கறை இல்லையா? குழந்தையிலே உன்னை பெத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் தானடா உன்னை கண்ணுக்கு கண்ணா வளர்த்துட்டு வரேன். என்கிட்டயே நீ கோவப்பட ஆரம்பிச்சிட்டன்னா உனக்குன்னு யாருக்காங்க சொல்லு? ஆ? மத்தவங்க கிட்ட நீ கோவப்படலாம், சண்டை போடலாம், அவங்களும் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போயிடலாம். நான் அப்படி போக முடியுமாடா? ஆ? இல்ல நீ தான் என்கிட்ட கொச்சிட்டு என்னை விட்டு போயிட முடியுமா? இத பாருடா, உன் பிரச்சனை என்ன? எதுக்கு தேவையில்லாம முழிச்சிட்டு இருக்க? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நான் சொல்லட்டுமா? சொல்லட்டுமாடா?
டேய், நீ யாரையுமே மதிக்கிறது இல்ல, யார் பேச்சையும் கேட்கறதும் இல்ல. அதனாலதான் உனக்கு இவ்ளோ கஷ்டமோ. தன்னந்தனியா வந்து படுத்துக்கிட்டு மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிட்டு இருக்க. ஆனா பவித்ரா ரொம்ப தெளிவாயிட்டா. நீ அவளுக்கு கொடுத்த தொந்தரவுக்கெல்லாம் அவ அசரவே இல்லடா. பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்கு. அங்கேயும் அவ தன்னோட ஆணவத்தை காட்டாம நேர்மையா தொழில் பக்தியோட வேலை செய்யறா. சத்தியத்தை நம்புறாடா. வாழ்க்கையில அவளுக்கு வெற்றிக்கு மேல வெற்றி கிடைக்குது. அவ புத்திசாலி, கிடைச்ச வாய்ப்ப சரியா பயன்படுத்திக்கிறா. நீ மட்டும் என்ன முட்டாளா? நீயும் புத்திசாலிதான். ஆனா என்ன, உன் புத்திசாலித்தனத்தை தப்பா பயன்படுத்திக்கிற. அதனாலதான் நீ தோல்வி மேல தோல்வியை சந்திக்கிற. உன் நிலைமை இப்படியே போச்சுன்னு வச்சுக்க, அவ வாழ்க்கையில விஸ்வரூபம் எடுத்து உன்னை விட பல மடங்கு ஒசரத்துக்கு போயிடுவா. ஆனா நீ இங்க பாரு, இவ்ளோ நாளா நீ பிசினஸ்ல சாதிச்சதுக்கு காரணம் உன்னோட முழு கவனமும் தொழில்ல மட்டும்தான் இருந்துச்சு. பவித்ரா உனக்கு சப்போர்ட்டா இருந்தா, நீ சக்சஸ்ஃபுல் மேனா இருந்த. ஆனா இன்னைக்கு உன் கவனம் பிசினஸ்லயே கிடையாது. பவித்ரா பத்தியே நினைச்சிட்டு இருக்க. அவ உன் கூட இல்லாததுனால அந்த கேப்பை உன்னால ஃபில்லப் பண்ண முடியல. உன்னால அவ இல்லாம வாழ முடியல.